அம்மா நேரமாக ஹாஸ்டல்லேருந்து வர்றதுக்கு அழகியா
அம்மா,
இரு வரப்போது இப்போ எனக்கு இரு.
நீயே வந்துடுவா உங்களுக்கு.
இட்டுன்னு போய் விட்டு தானே. சரி சார் அழகி, உனக்கு வீடியோ எடுத்து தே இப்போ வர கொள்ள தான் வீடியோ எடுக்கிறேன். அழகியா ஆய் சொல்லு அழகியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
அன்றைக்கி இட்டுமே விடக்குள்ள நம்ம எடுக்கவே இல்லை தானே, எடுத்து போட்டிருக்கலாம்.
ஆமா எடுக்கலாமா? ஆ போட்டுக்கலாமா?
சொல்லு அழகியா.
இல்லையம்மா.
ஹாஸ்டல்லேருந்து வர அன்னைக்கு, போகிற அன்னைக்கு எடுத்தது, வர அன்னைக்கு எடுக்கிறது, வீட்டிலேருந்தே தான் எல்லாமே. இன்னைக்கு இப்போ ஹாஸ்டல்லேருந்து எடுத்து போடுண்ணா.
சரிம்மா வாம்மா.
அம்மா நேரமா இல்லைங்க.
அம்மா பஸ்ஸு.
எங்கே வர்ற பேக் வச்சுட்டு என் பெருசு வருது பாரு.
ஐயோ
அது மூஞ்ச காட்டுறதுக்கே அழுவோம். நீ பாரு, எங்கள் ஊர்லலாம் எவ்வளோ மழை இருட்டிக்கிச்சு. அழுகி மூஞ்சி கழுவியா?
ஆமாம்மா.
கை கால்லாம் கழுவு.
அப்பா நான் சொல்லிக்கிறாரு, கை கால்லாம் கழுவ சொல்லிக்கிறாரு.
அப்பா சொல்கிறது தான் கேட்பீங்க, அம்மா சொல்கிறது கேட்க மாட்டீங்க தானே?
ஒரு ரூபா கூட
இப்போ பாரு, பேக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஹாஸ்டலில் வர பேக்கெல்லாம் என்னம்மா இருக்கும்?
ஐயோ
ஆ
அம்மா போதும்மா. ம்
மூஞ்செல்லாம் வேறு.
இந்த
அழகி பேக்கெல்லாம் எடு
இந்த கேக் சாப்பிடு.
எடு அழகியா.
அம்மா என்னம்மா?
இங்க பாரு, நம்ம ஊரில் மழை பிடிச்சிக்கிச்சு நல்லா. நல்ல காலம் நீங்கள் வந்துட்டீங்க. எடுத்துட்டு வாப்பா. மூஞ்ச தொடச்சிக்கின்னு இருக்குது பாரு. சாமி பத்தியா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
யார் எப்படின்னா போ, எனக்கு கேக்கு தான் முக்கியம்.
ஏய் அது அம்மாவுக்கு தானே வாங்கி.
இந்தாண்ணே. நல்லா வேலைண்ணே.
திமிரு பிடிச்சவன்.
அம்மாட்ட கூட.
அம்மா ம் போதும்மா.
இந்தாண்ணே.